ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து நெடுவாசலில் பதினெட்டாவது நாளாக போராட்டம் தொடர்ந்து வரும் நிலையில் தற்போது அங்கு நிலவும் சூழல் பற்றி போராட்ட களத்தில் உள்ள செய்தியாளர் அருணிடம் கூடுதல் விவரங்களை கேட்டறியலாம். அருண், நெடுவாசலில் இன்று என்ன விதமான கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன? நெடுவாசலுக்கு நேரில் வந்து ஆதரவு தெரிவித்த முக்கிய பிரமுகர்கள்லாம் யார்?
பெரியவர்களே, என்னோட தாய் குலத்தின் தாய் குலம் என்பது தாய் குலம் நீங்க, தாய் குலம் அங்கே இருக்கும் தாய் நீங்க, எங்களை பெற்றெடுத்த தாய்களே, உங்களுக்கு அனைவருக்கும் எனது எனக்கு தெரிந்தவரை ஒரு சில கருத்துக்களை சொல்றேன்.
பதினெட்டாவது நாளாக தொடர் போராட்டமானது இங்கு வெற்றி போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெடுவாசல் விட்டு சுற்று கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசு கொண்டு வந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும், விவசாய நிலங்களை பாலைவனமாக ஆக்கக்கூடாது என்பதற்காக மிகப்பெரும் போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இங்க என்ன தமிழ்நாட்டை அழிச்சு அழிக்கிறதுக்கு என்னென்ன திட்டங்கள் நடந்திருக்குன்னு
பதினெட்டாவது நாளாக மிகப்பெரிய அளவிலான கடும் போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது.
என்ன முத முதல்ல இந்த ஹைட்ரா வந்திருக்கிறது எதுக்குன்னா, முதல்ல நெடுவாசலுக்கு மட்டுமல்ல, எங்களை சார்ந்தவர்கள் போன்றவர்கள் அந்த தமிழ்நாட்டை ரெண்டு இருநூத்தி ஐம்பது முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அழிச்சிடும்.
இதற்காக வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் இருந்து அனைத்து கட்சி தலைவர்களும் சரி, அனைத்து கட்சியினரும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல திரையுலகத்தை சேர்ந்தவர்களும் இதற்கு ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த பகுதிக்கு நெடுவாசலை நோக்கி இந்த பயணமானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு மட்டும் இல்லாத உங்களுக்காக
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இருந்தும் இளைஞர்களும் சரி, அதே போல சமூகத்திலும் சரி அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு பார்க்கும்போது இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் அவர்களும் அதே போல கரு பழனியப்பன் அவர்களும் உள்ளிட்டோர் இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து அவங்களுடைய ஆதரவு தெரிவித்து போராட்டங்களை ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்க்கும்போது இதில் வந்து முத்தாய்ப்பாக இது வந்து குடும்பம் குடும்பமாக இந்த பகுதிக்கு வந்து வருகிற காட்சியும் பார்க்க முடியுது. தம்பதி தம்பதி சமேதர்களாக இந்த பகுதிக்கு வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து எங்களுடைய ஆதரவு என்றும் இருக்கு என்பதற்காக இந்த தம்பதிகள் வந்திருக்கிறாங்க. அதே சில தம்பதிகள் நம்மிடம் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் சொல்லுங்க சார், வணக்கம். இப்போ நீங்க வந்து குடும்பமா வந்திருக்கீங்க அப்படின்றப்போ எப்படி இந்த ஆதரவு வந்து உங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு தோணுது? எப்படி நீங்க வந்து ஒரு குடும்பமா வருவது எப்படி இருக்கு உங்களுக்கு?
இது வந்து நாங்கள் பேராவூரணி தொகுதியை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து இந்த நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இதனால் இந்த கூடங்கள் இந்த இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தினால விவசாய நிலங்கள் அழியிறதுனால எங்களுக்கு இந்த விவசாய நிலத்தை வந்து சுடுகாடை மாற்ற நினைக்கிறாங்க கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட். இதுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைக்க மாட்டோம். இந்த போராட்டம் தொடரும். இந்த போராட்டத்தை கைவிடுற வரை, இந்த இந்த திட்டத்தை கைவிடுற வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும்.
சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இந்த உணர்வு இருக்கு? எப்ப இருந்து இருக்கீங்க? இந்த போராட்டம் எப்படி இருக்கு? வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்துல சார்ந்தவங்க. நாங்க ஒரு டெல்டா மாவட்டத்துல இருக்கிறோம். எங்கேயோ நடக்கல, எங்க ஊர்ல நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு நாங்க குரல் கொடுக்கலன்னா வேற யார் வந்து குரல் கொடுப்பா? இது வந்து மீத்தேனுக்கு முதல்ல நிறைய எதிர்ப்பு இருக்குன்னு தெரிவிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நாள் இதை வந்து ஆற போட்டாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து வேற உருவு ஒரு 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 அடைமொழி மாதிரி ஒரு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்து வெளியெடுத்துட்டு வந்திருக்காங்க. ஹைட்ரோ கார்பன்னா மக்களுக்கு புரியாதுங்கிற மாதிரியான ஒரு பேரை சொன்னா மக்கள் வந்து அப்படியே அமைதியா இருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. இப்ப இதுவும் மீத்தேனும் ஒண்ணுதான். இப்ப இதை வந்து எல்லா மக்களும் உணர்ந்து இதுக்காக போராட்டம் நிற்கும் போது நான் இந்த ஊர் இந்த ஊர் மண்ணில் இருந்துட்டு இந்த ஊர் தமிழச்சியா இருந்துட்டு இதுக்கு வந்து போராடலைன்னா இதுக்கு இல்லாம வேற எதுக்கு போராட முடியும்?
நிச்சயமாக மேலும் சில தம்பதிகள் அவங்களுடைய குழந்தைகளுடன் வந்து அவங்களுடைய ஆதரவை வந்து தெரிவித்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். சொல்லுங்க சார், நீங்க எப்போ இன்னைக்கு சண்டேங்கிறதுனால வந்தீங்களா? இந்த போராட்டத்துக்காக வலு சேர்க்கறதுக்காக வந்திருக்கீங்களா?
இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க தான் சார் வந்திருக்கோம். நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் தான். இது மாதிரி மோசமான திட்டம்லாம் கவர்மெண்ட் வந்து கொண்டு வரதை வந்து நிறுத்தணும் முதல்ல. இது வந்து இன்னைக்கு ஒவ்வொரு இதுக்கும் போராடிக்கிட்டே இருந்தா எங்கள் அடுத்தடுத்த தலைமுறையெல்லாம் என்னதான் பண்ணுறது?
இப்படியே போராடி போராடியே நாங்களும் போராடி போராடியே சாக வேண்டியதுதான். இந்த மாதிரி திட்டம்லாம் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு அமைச்சரும் எல்லாரும் வந்து இங்கே வந்து இதை உங்களோட ஒரு நிலைமையை வந்து பார்க்கணும். பார்த்து அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளித்து கவர்மெண்ட் வந்து எல்லா நடவடிக்கையும் எடுக்கணும். அது அதான் எங்களோட.
ஆ சொல்லுங்கம்மா. இப்போ உங்க கணவரை சொல்ற மாதிரி இப்போ அது மாதிரி எப்படி இருக்கு இந்த போராட்டம்? இந்த போராட்டத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது மாதிரி எவ்வளவு பேர் வந்திருக்கு?
இது மாதிரி வர வழியே அவ்வளோ செல்வ செழிப்பா இருக்கு. இதை அழிக்க அவங்களுக்கு எப்படி மனசு வரணும்? பாலைவனமா ஆக்கக்கூடாதுன்னா இந்த பூமியை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். பூமியை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாலே நல்லா இருக்கும் தமிழ்நாடு.
அனிதா, நீங்க பார்த்துருப்பீங்க, இங்க பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தொடர்ந்து அவங்களுக்கான ஆதரவானது பெருகி கொண்டிருக்கிறது. இவர்கள் குடும்பம் குடும்பமாக அனைவரும் வந்து இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக நாங்களும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதை வந்து நிரூபிப்பதற்காகவும் விவசாய நிலங்களை காத்தே தீர்வோம் என்பதற்காகவும் தற்போது ஆதரவு பெருகிட்டு இருக்காங்க. அதே போல சிலர் இன்னும் மேலும் சிலர் இருக்காங்க, அந்த முதிர்வர்களும் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் சொல்லுங்க சார், இந்த குடும்பம் குடும்பம் வரீங்க அப்படின்ற ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான், நல்ல ஒரு ஆதரவாக கொடுத்துட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த உணர்வு எப்படி இருக்கு?
முத முதல்ல எங்கள் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாயத்தை தவிர எங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்குது விவசாயம். இந்த விவசாயத்தை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டுட்டு வரும் பொழுது இந்த விவசாயம் முழுமையாக பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்படும் பொழுது நாங்கள் முழு நேரடியாக பாதிக்கப்படுறோம், அடுத்த தலைமுறை பாதிக்கப்படுது. அதனால எங்கள் கு குடும்பத்தில் என்னுடைய மனைவி, குழந்தைகள் எல்லாரும் வந்து இந்த இடத்துல இருந்து போராடுறோம். எதுக்காகனா எனக்கு மட்டும் கிடையாது, இது என்னுடைய தலைமுறைக்காக போராட்டம், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான போராட்டம், அவங்களுடைய குழந்தைகளுக்காகவும் தலைமுறைக்கான போராட்டம் அப்படிங்கிறத காட்டி தான் எல்லாரும் போராடிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் வெற்றி வர வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம். நன்றி.
தமிழகத்தை சேர்ந்த அனைவரும் இந்த விவசாய நிலையை காப்போம், இந்த விவசாயிகளை காப்போம் என்பதற்காக தொடர்ந்து இது மூலம் புதிய திட்டங்களை, விவசாயிகளுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வரக்கூடாது மத்திய அரசு என்பதையும் வலியுறுத்த இந்த போராட்டமாக நடைபெற்றிருக்கிறது. இதற்கு ஒவ்வொரு நாளும் ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்க்கும்போது இன்று சரியாக ஒரு ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வந்து ஹெச் ராஜா அவர்கள், பிஜேபியினுடைய தேசிய செயலாளர் ஹெச் ராஜா அவர்கள் இந்த பகுதிக்கு வருகை இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இந்த வந்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. அனிதா,
அருண், போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர அரசு தரப்பில் இன்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதா?
நேற்று முன்தினத்திலிருந்தே அரசு தரப்பில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் தொடர்ந்து இந்த பகுதி மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஆலங்குடி பகுதியில் நேற்று முன்தினம் முதலே காத்திருந்தார்கள். இந்த போராட்ட குழுவினர் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, இந்த போராட்டத்தை வந்து நீங்க கைவிடும் முறை யாரிடமும் பேச்சுவார்த்தையானது நடத்தப்படாது என திட்டவட்டமாக அறிவித்திருந்தார்கள். நேற்று முன்தினம் இது வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தையே வந்து மாவட்ட ஆட்சியர் தரப்பிலிருந்து அறிவித்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்க்கும்போது மாவட்ட ஆட்சியர் இரண்டு மூன்று கிராமங்களில் நேரில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கோட்டைக்காடு பகுதி மக்கள் மட்டும் தற்காலிகமாக எங்களுடைய போராட்டத்தை கைவிடுவதாக அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் பார்க்கும்போது ஒரு மாத காலம் ஒரு கால கால அவகாசம் கேட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு மாத காலம் கால அவகாசத்திற்குள் அந்த திட்டத்தை கைவிடவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும் என திட்டவட்டமாக கோட்டைக்காடு மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த பகுதி மக்களை வந்து சந்திப்பதற்கோ இந்த மக்கள் வந்து இதுவரைக்கும் அனுமதி தரவில்லை.
ஏனென்றால் எழுபது கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஆலோசனை நடத்த பிறகுதான் இவருடைய மாவட்ட ஆட்சியை சந்திப்பதா இல்லை மாவட்ட ஆட்சியர் இங்கு வர வைப்பதா என்பது குறித்து இன்னும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அதற்காக மனுக்களை அளிப்பதற்கான திட்டங்களும் தற்போது பேப்பர் ஒர்க் என்ன சொல்லக்கூடிய அந்த மனுக்களை அளிப்பதற்கான திட்டங்களும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை வந்து மதுரையில் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை மத்திய அமைச்சரை சந்தித்திருக்கார்கள். முத்தரப்பு பேச்சுவார்த்தை நேற்று நடைபெற்றது. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் வந்து உடன்பாடு எட்டப்படாத நிலையில் இந்த போராட்டமானது பதினெட்டு ஆளாக தொடர்கிறது. அனிதா.